பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குரவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 63 நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 55வது புராணம் இடங்கழி நாயனார் புராணம். கோநாட்டில் கொடும்பாளூர் நகரில் பிறந்த குறுநில மன்னனாகும் இவர். கோநாட்டின் தலைநகரமாக இருந்தது கொடும்பாளூர் ஆகும். அந்த கொடும்பாளூரில் வேளிர் குலத்தில் தோன்றி அரசு செய்து தில்லை அம்பலத்தின் மேற்கூரை வேய்ந்த ஆதித்த சோழனின் புகழ்பெற்ற மரபில் தோன்றியவர் இந்த இடங்கழியார். இவர் இறைவனின் திருவடி மீது அளவற்ற அன்பு கொண்டவராய் வாழ்ந்து வந்தார். பிற சமய நெறிகளை கனவிலும் நினைக்காத இந்த இடங்கழியார் அன்பின் மிகுதியால் சிவனடியார்களுக்கு திருத்தொண்டு புரிந்து வந்தார். சைவ நெறியானது வைதீக நெறியுடன் கூடி தழைத்து விளங்குமாறு விஷத்தால் நீல நிறமாகிய கழுத்தை உடைய இறைவனின் கோவில்கள் அனைத்திலும் உண்மையான வழிபாட்டு முறைகள் சிவ ஆகம நூல் விதிப்படி செய்யுமாறு ஏற்பாடுகளை செய்தார். நல்ல முறையில் ஆட்சியை நடத்தி வந்தார். இப்படி அவர் ஆட்சி நடத்தி கொண்டு வரும்பொழுது அவர் நாட்டில் இருந்த ஒருவர் சிவனடியார்களுக்கு உணவு படைக்கும் நெறியை தன்னுடைய தவமாக கொண்டு வாழ்ந்து வந்தார். ஒரு சமயம் அவருக்கு உணவு செய்வதற்குண்டான பொருட்கள் கிடைக்காமல் வருந்தினார். சிவனடியார்களுக்கு உணவு படைக்க வேண்டும் என்று மிகவும் ஆசை கொண்ட அவர் இடங்கழி நாயனாரின் பண்டாரத்திற்கு சென்றார். இடங்கழி நாயனாரின் பண்டாரத்தில் ஒடுக்கி வைக்கப்பட்டிருந்த நெற்களஞ்சியத்திற்கு சென்றார். எங்கும் இருள் சூழ்ந்த நள்ளிரவில் அந்த பண்டாரத்திற்கு சென்று நெல்லினை அவர் எடுக்கும் பொழுது காவலர்கள் அவரை பிடித்து விட்டார்கள். காவலர்கள் அவரை அரசன் முன்பாக கொண்டு சென்று நிறுத்தினார்கள். தன் முன் கொண்டு வரப்பட்டவனை கண்ட அரசன் இவன் என்ன குற்றம் செய்தான் என்று கேட்டார். அதை கேட்ட அந்த அன்பர், சிவனடியார்களுக்கு உணவு செய்வதற்கு என்னிடம் உணவுப் பொருட்கள் இல்லை, வேறு வழியின்றி நான் உங்களுடைய தானிய கிடங்கிற்கு நுழைந்து நெல்லெடுக்க முயற்சித்தேன் என்று கூறினார். அதை கேட்ட இடங்கழியாரின் மனம் மிகவும் வருந்தியது. உடனே அவர் அவரை விடுதலை செய்து, இவரன்றோ பண்டாரம் எனக்கு என்று கூறினார். இடங்கழியாரின் மனம் மாறியது. அவர் தன் நாட்டின் நெற்களஞ்சியம் மற்றும் எண்ணற்ற பொருட்குவியல்களுடைய கருவூலத்தை திறந்துவிட்டு எல்லா பொருள்களையும் சிவனடியார்கள் அவர்களுக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு எடுத்துக்கொள்ளலாம் என்ற செய்தியை பறைய அறிவித்து சொன்னார். இவ்வாறு சிவனடியார்களுக்கு தேவையான பொருட்களை கொடுத்தும் சிவ ஆலயங்களில் நல்ல முறையில் வழிபாடு செய்ய ஏற்பாடுகளையும் செய்து நெடுங்காலம் வாழ்ந்த இடங்கழி நாயனார் இறுதியில் சிவனின் திருவருளால் சிவ உலகம் சேர்ந்து இன்புற்றார். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.